அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி இலங்கை தீவிலே ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒன்று சகல சபைகளுக்கும் இடம்பெற இருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கு தேர்தல் கள நிலவரங்களை பொறுத்தவரை தமிழ் தேசிய கட்சிகள் அதிகப்படியான ஆசனங்களை ஒவ்வொரு சபைகளிலும் பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய தகுதியை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்திலே அன்பார்ந்த தமிழ் உறவுகளுக்கான ஒரு வேண்டுகோள் ஒன்றை நான் இந்த பதிவினூடாக விடலாம் என்று இருக்கிறேன். குறிப்பாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களம் தமிழ் மக்களுக்கு சார்பானதாக பயன்படுத்தப்பட வேண்டும். ஏற்கனவே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ் மக்கள் தங்களுடைய பிரதேசங்களிலே பெரும்பான்மை வாக்குகளை இல்லாவிட்டாலும் அதிகப்படியான வாக்குகளை ஆளும் ஜனதா விமுக்தி பெரமுன என்ற தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கியிருக்கிறார்கள். இதனூடாக ஒரு சர்வதேச மட்டத்திலே தமிழ் மக்களினுடைய அதிகப்படியான வாக்குகளை பெற்ற கட்சியாக கடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி இருக்கிறது. ஆனால் இந்த தேர்தல் களம், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களம் எங்களுக்கானதாக பயன்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக தமிழ் மக்கள் இன்றும் தமிழ் தேசியத்தோடு இருக்கிறார்கள் என்ற செய்தியை உறுதிப்படுத்தக்கூடியதாக அந்த தேர்தல் முடிவுகள் இருக்க வேண்டும். அந்த வகையிலே நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே உங்களுடைய வட்டாரத்திலே போட்டியிடுகின்ற உங்களுக்கு பரிச்சயமான தமிழ் தேசிய கொள்கையோடு உறுதியாக இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும். அது உங்களுடைய வட்டாரத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை பொறுத்தது. எனவே எது எவ்வாறாயினும் எங்களுடைய வாக்குகள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு விடப்பட வேண்டும். அப்படியாக இருந்தால்தான் எங்களை நாங்களே ஆளுகின்ற சபைகளை கைப்பற்றுவதோடு மட்டுமின்றி சர்வதேச சமூகத்துக்கும் சிங்கள பேரினவாத அரசுக்கும் தமிழ் மக்கள் என்றும் தமிழ் தேசியத்தை கைவிடவில்லை, மாவீரர்கள் விட்டுச் சென்ற பணியை தொடர்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்ற ஒரு வலுவான செய்தியை கூறுகின்ற சந்தர்ப்பமாக இருக்கும். அன்பார்ந்த உறவுகளே, உங்கள் பொன்னான வாக்குகளை, ஜனநாயக ஆயுதத்தை தமிழ் தேசியத்துக்காக பயன்படுத்துங்கள். தமிழ் தேசம் மலரட்டும். நன்றி, வணக்கம்.